வணக்கம் மக்களே, நீங்கள் சிங்கிள் ஓனரில் ஒரு சின்ன வண்டி நல்ல மைலேஜ் கொடுக்குற மாதிரி வண்டி தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு வீடியோ தான். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஹுண்டாய் இயான் எரா ப்ளஸ் ப்ளூ டிரைவு, ஒரு 18லேருந்து 20 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். 5 பேர் போகலாம். லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. சின்ன வண்டிங்க, லேடிஸுங்க ஓட்டி போகிறதுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி டெய்லி ஆஃபீஸ் போயிட்டு வரதுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்கள் வீட்டில் சின்ன இடம் இருந்தால் போதும், நீ ஈஸியாக பார்க் பண்ணிடலாம். செலவுமே ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். ஹுண்டாய் இயான் எரா ப்ளஸ்ஸு இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 2012 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி, 1,25,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. ஸோ வாங்க வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். வண்டியோட இன்டீரியர் காமிக்கிறேன், எக்ஸ்டீரியர் காமிக்கிறேன், பேனட் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு என்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன், ஏசி ஆன் பண்ணி காமிக்கிறேன், பவர் விண்டோ ஆன் பண்ணி காமிக்கிறேன், எல்லாத்தையுமே பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டும் ஒரு 70% இருக்கும், பின்னாடியுமே ஒரு 70% இருக்கும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு பேஸ் வேரியன்ட் தான். ஏசி, பவர் ஸ்டேரிங், ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். சென்ட்ரல் லாக் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஆதவன் கார்ஸ் கிருஷ்ணகிரியில் தான் இருக்குது. இவங்க லொக்கேஷன் எங்கே பார்த்தீங்கன்னா அந்த சேலம் மெயின் ரோட்டில் நம்ம நாலந்தா ஸ்கூல் தாண்டி கொஞ்சம் தூரத்தில் வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்குது. ராயல் ஓக் ஷோரூமுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது. நான் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. ஸோ வீடியோ கடைசி வரை பாருங்கள். கடைசியில் பார்த்தீங்கன்னா வண்டியோட ரேட் என்ன, நீங்கள் வண்டிக்கு எவ்வளோ கட்டுன்னு எல்லாமே கம்ப்ளீட்டாக சொல்லியிருக்கோம். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறோம். TN 29. வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இந்த கலர் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. ஒரு சூப்பரான கலர். வண்டியோட எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் மார்க் கூட கிடையாதுங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி. ஸோ நல்ல ஒரு ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. ஸோ வண்டி ஃப்ரண்ட்டில் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 50% இருக்கும். ஸோ 2012 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி, 1,25,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஸோ கலர் சூப்பராக இருக்குங்க. இன்டீரியர் பார்க்கலாம் பாருங்க. சூப்பரான சீட் கவர் போட்டிருக்காங்க. நல்ல இந்த கோயம்புத்தூர் கோயா சீட் அளவுக்கு போட்டிருக்காங்க. நல்ல சீட்டு நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஒரு 5 ஸ்பீட் மேனுவல் கியர் பாக்ஸு, ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். ஸோ வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது. லோ பட்ஜெட்டில் வந்து ஒரு குவாலிட்டியான வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கான ஒரு சாய்ஸாக தான் இருக்கும். ஸோ வீடியோ கடைசி வரை பாருங்கள். பேக்கில் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 50% இருக்கும். பெட்ரோல் வண்டி, எப்படி பார்த்தாலும் ஒரு 18லேருந்து 20 கிலோமீட்டர் உங்களுக்கு குறையாமல் கிடைக்கும். ஸோ ஒரு 5 பேர் போகிறதுக்கான ஒரு சின்ன வண்டி, ஒரு பைக் மாதிரி தான் உங்களுக்கு. நீங்கள் ஓட்டலாம் ஓட்டலாம் ஓட்டிக்கிட்டே இருக்கலாம். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் இந்த வண்டிக்கும் உங்களுக்கு லோன் வசதி எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. ஸோ எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குது. ஹுண்டாய் இயான் எரா ப்ளஸ்ஸு, TN 29. TN 29 எந்த ஒரு வண்டி? தருமபுரி வண்டி உங்களுக்கு. ஸோ நல்ல வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. அது இல்லாமல் இது பெட்ரோல் வித் உங்களுக்கு கம்பெனி எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. ஸோ வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது. வாங்க நான் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதியும் பண்ணி கொடுப்பாங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி, ஒரு லேடிஸ் ஓட்டுறதுக்கு, டெய்லி ஆஃபீஸ் போயிட்டு வர்றதுக்கு எல்லாத்துக்குமே பக்காவான வண்டி. So blue drive.
2.60 தானே? இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா 2,60,000 சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். உங்களுக்கு 2 லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. என்ன டவுட்னா வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. 2,60,000 negotiable price.